அந்த நரேன் தம்பி இறந்த இடம் இந்த இடம் தான். இதில் தான் தற்கொலைக்கு தூக்கில் தொங்கின இடம். அவனோட கால் வந்து கட்டில் இதே இடத்துல தான் இருக்குது, கால் இங்கே இருந்திருக்கு. அவன் உயிர் பிழைக்கணும்னு கொஞ்சம் கூட எண்ணவே இல்லை. கட்டில் கீழே தான் கால் இருக்கு. நல்லா எல்லாரும் பார்த்துக்கோங்க. அவனோட மன அழுத்தம் எவ்வளவு தூரம் இருந்திருக்குன்னு, அந்த ஆசிரியர் அவன் மனசை எவ்வளவு தூரம் காயப்படுத்தும் விதமாக பேசியிருக்காங்க. நான் திரும்ப அந்த பள்ளிக்கூடத்துக்கு போனால் என்னோட நண்பர்கள் முகத்தில் முழிக்க முடியாது, இந்த ஆசிரியர் முகத்தில் எப்படி முழிக்க முடியும்னு முழிக்க போறேங்கிறது வெட்கப்பட்டு மன உளைச்சல்ல தான் அவன் தற்கொலைக்கே பண்ணியிருக்கான். அப்போ ஒரு பையன் தற்கொலை பண்ணுவதற்கு ஒரு தைரியம் வேணும். அவன் எவ்வளவு தூரம் மன அழுத்தத்தில் இருந்தால் இந்த முடிவு எடுத்திருப்பான் என்பது நம்ம மக்கள் எல்லாருமே நீங்க தான் புரிந்து கொள்ள வேண்டும். இதே போல் ஒரு சூழ்நிலை நம்மளோட பிள்ளைகளுக்கு வந்துவிடக் கூடாது. அதனால் தனியார் பள்ளிக்கூடத்தில் இதே மாதிரி கொள்ளையடிக்கும், பணம் கொள்ளையடிக்கும் நிகழ்வு தடுக்கப்பட வேண்டும்னால் இது மக்கள் போராட்டமாக வெடிக்க வேண்டும். நாம் அனைவரும் ஒன்று கூட வேண்டும். நரேன் மரணத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும்.